thirukarthigai என்றாலே தீப ஒளிதான் அல்லவா? அடியேனும் இன்று thirukarthigai தினத்தன்று வீடு ஃபுல்லாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்தேங்க. இந்த தீப ஒளியை பார்க்கும் பொழுது சின்னஞ்சிறியதாக தீபம் எரிந்தாலும் கூட அதை பார்க்கும் பொழுது கொள்ளை அழகுதான். அந்த பிரகாசத்திற்கு ஈடு இணையே கிடையாதுங்க. அந்த பிரகாசம் அந்த பிரகாசத்தை பார்க்கும் பொழுது, அந்த ஒளியை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மனசுக்குள்ள நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் வரும் இல்லையா? ஒரு உண்மை சம்பவம் ஒன்றை கூறுகிறேன் கேளுங்கள். வெளிநாட்டில் பணிபுரிந்து அங்கேயே வந்து செட்டில் ஆகிவிட்ட ஒரு கணவன் மனைவி இருவருமே நல்ல சம்பளம், நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, அவர்களுக்குள்ளும் எந்தவித சண்டை சச்சரவுகள் எந்த பிரச்சனையும் கிடையாது, குடும்பத்திலும் எந்த பிரச்சனைகளும் கிடையாது. இருந்தாலும் ஏதோ ஒரு மன அழுத்தம், அந்த மனச்சோர்வு, ஒரு டிப்ரெஷன் அவங்க கிட்ட இருந்துகிட்டே இருந்ததுங்க. அப்பொழுது அவர்களை பார்ப்பதற்காக அவர்களுடைய தாயார் அங்கு வந்து சென்றிருந்தார்கள். ஆனால் அலுவலக அலுவலகம் முடித்து அவர்கள் வீட்டுக்கு நேரடியாக வீட்டிற்கு வரவில்லை. தினந்தோறும் ரெண்டு பேரும் போய் கவுன்சிலிங் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஏன் கே ஏன் என்று கேட்கும் பொழுது, எங்களுக்கு மன சோர்வு, மனதில் வந்து மன அழுத்தம், எங்களுக்கு நிம்மதி இல்லை, ஒரு அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை என்று சொன்னார்கள். அப்பொழுது அவர்களின் தாயார், நீங்கள் தினமும் இதற்காக ஆஸ்பத்திரிக்கு செல்ல வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. தினமும் மாலையில் வந்தவுடன் விளக்கேற்றி பூஜை அறையில் கண்டிப்பாக விளக்கேற்றி நன்றாக அமைதியாக அந்த விளக்கையே பார்த்து கொண்டு, அந்த தீப ஒளியை பார்த்து கொண்டு தியானம் செய்து உங்களுடைய மனதில் அமைதியை தேடிக்கொள்ளுங்கள். இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து தினமும் செய்ய செய்ய கண்டிப்பாக உங்களுக்கு மன அமைதி, சந்தோஷம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொன்னார்கள். அவர்களுடைய தாயார் சொன்னது போலவே அந்த தம்பதியினரும் தினமும் மாலையில் தீபத்தை ஏற்றி அந்த தீபத்தை தீப வழிபாடு செய்யும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய மனம் மாறியது. அந்த அளவுக்கு ஒரு நேர்மறை சக்தியை வீடு முழுவதும் பிரகாசிக்க செய்வதுதான் இந்த தீப ஒளி. தீப ஒளி திருநாளில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அடியேன் உங்களிடம் சொல்கிறேன். அடியேன் பகவத்கீதை முழுவதையும் கதையாக கூறியிருக்கிறேன். அது மட்டும் அல்லாமல் கருட புராணம் முழுவதையும் கதையாக கூறியிருக்கிறேன். ஆகவே இந்த புராணங்களை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எல்லா விதமான முன்னேற்றங்களையும் அடைய அடியேனுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.